Vikatan medai.
Sir, உங்களோட பார்வையில திமுக பற்றியும் அதிமுக பற்றியும் என்ன நினைக்கிறீங்க?
இவாளோட திராவிடம் இது நோக்கம் பொறுத்தவரையிலும் ரெண்டு தான். அதனால வந்து இந்த ஒரு காலில் ஒரு மதிப்பு இருக்கு. இப்போ இப்போ மெதுவா மெதுவா ஒரு தேசிய உணர்வு நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதை வந்து தமிழ்நாட்டோட இளைஞர்களையும் அந்த தேசிய உணர்வு இருக்கு. சொல்ல போனா ஹிந்தி வந்து வடநாடு முழுக்க ஆசாம் குஜராத் வரலையும் பாம்பே வரலையும் ஹிந்தி எல்லாம் பேசுறார்கள். ஸோ அந்த ஹிந்தியோட வெறுப்பு எல்லாத்தையும் அதையும் உண்டார்கள். இதனால இந்த மண்ணில் சுயாட்சின்னு ஒரு முக்கியமான நோக்கம் இருந்தது, அதுக்கு வந்து மதிப்பில்லாம் போயிடுச்சு. அதோட நோக்கம் வந்து தமிழ் மக்கள்ல ஒரு தனிப்பான தனித்த நாடோட மனப்பான்மை உண்டாக்க வேண்டும். அது வந்து யாருக்கும் தயார் இல்லை. ஹிந்தி கத்துக்கிறதுக்கு தயாராயிட்டு கருணாநிதி வீட்லயே அது பார்த்தீங்கன்னா கன்னிமொழியோட மகன் பேர் வந்து ஆதித்யா, அது சன்ஸ்கிருத் பேர். அதை வந்து இது கருணாநிதியோட மனைவி வந்து போட்டிருக்கிறார்கள். அதனால இந்த திராவிடத்தோட எல்லா நோக்கமும் வந்து யாரும் இல்லை. ஜெயலலிதா அந்த இத ஒரு கைதியா அதை வந்து வெளியில போகல, அந்த தீவும் கிடையாது. ஏன்னா வந்து எல்லாரும் அவளை பாப்பான்னு சொல்றார்கள், இந்த பிராமணர் சொல்றார்கள். அதெல்லாம் நான் வந்து இதெல்லாம் மாட்டேன்னு ஒரு மனப்பான்மைக்கு நான் இதை வந்து பண்ண முடியாது, பண்ண எல்லாரும் என்னை வந்து திராவிட திராவிட ரோகின்னு சொல்வார்கள். அந்த ஆட்சியில அவங்க ஒன்றும் செய்யறது இல்லை.